பொங்கல் பரிசு ரூ.3000 மட்டுமல்ல, இதெல்லாம் கூட கிடைக்கும். முழு லிஸ்ட் பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு விழாவாக பொங்கல் விளங்குகிறது. இது விவசாயம், கலாச்சாரம், இயற்கை ஆகியவற்றை ஒன்றிணைத்து கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். தைப்பொங்கல் என அறியப்படும் இந்த பண்டிகை தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. விளைச்சலுக்கு உதவிய சூரியன், நிலம், மழை, மாடுகள் மற்றும் உபகரணங்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகும். புதிய அரிசியில் பொங்கல் செய்து கரும்பு, மஞ்சள் போன்றவற்றுடன் இறைவனுக்கு படைத்து வழிபடுவர். உழவர்களின் உழைப்பின் பயனை அறுவடை செய்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் தமிழர் திருவிழா இது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடிய பொதுமக்களுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என எண்ணி தமிழக அரசானது ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கி வருகிறது. திமுக அரசு 2021இல் பொறுப்பேற்ற பிறகு 2022ஆம் ஆண்டு பொங்கலுக்கு பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை உள்ளிட்ட 20 வகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் கரும்பு போன்றவற்றை வழங்கியது. அடுத்த 2 ஆண்டுகள் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு நீள கரும்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது, ரொக்கம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் 2026 பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசாக ரூபாய் 3000 ரொக்கமாக வழங்கிட தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு வழங்கிடவும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார்கள். இதன் மூலம் 2.22 கோடி அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் பயன்பெறுவர். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேட்டி சேலைகள் அனைத்தும் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு மொத்தம் 693.6 கோடி செலவில் வழங்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.